வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 30.05.2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேச ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில யோகங்களின் மூலம் லாபம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். மனை மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, மனதில் ஒரு புதுவிதமான தேடல் ஏற்படும். செயற்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையும். கடகராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் சில மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். கன்னிராசி நேயர்களே, இழுபறியான வழக்குகளில் முன்னேற்றகரமான சூழல் உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயற்படுவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். தாய் பற்றிய எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, குடும்ப பெரியோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் பயணங்களினால் ஆதாயம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். கும்பராசி நேயர்களே, தனம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். ஒரு புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மீனராசி நேயர்களே, பழைய நினைவுகளினால் செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணங்களின் மூலம் நன்மை உண்டாகும். இத்துடன்
இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.